வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் நாயக்கர் காலம் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் மிக மிக முக்கியமான ஒரு பெண் அரசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். இவருடைய வாழ்நாளில் நிறைய நன்மைகளை மதுரைக்கு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல மதங்களையும் வந்து பல சமயங்களையும் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ண ஒரு அரசியாகவும் வந்து இவர் இருந்திருக்காரு. இவருடைய வாழ்நாளில் நிறைய அச்சுறுத்தல்கள், நிறைய சவால்கள், நிறைய இழப்புகள் எல்லாத்தையும் தாண்டி மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு அரசியாக இவர் வாழ்ந்திருக்காரு. இவருடைய அந்த ஒரு போராட்டமான வாழ்க்கையை அதை எப்படி அவர் வெற்றிகரமாக மாற்றிக்கிட்டார் அப்படின்ற அந்த வாழ்க்கை சூழலை எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கதையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணி மங்கம்மாள் அப்படின்ற ஒரு பெண் தமிழகத்தில் மிக குறிப்பாக வந்து மதுரையில் ஒரு சிறந்த ஆட்சியை கொண்டு வந்த அரசி அப்படின்னு சொல்லலாம். பெண்கள்லாம் வந்து அந்த காலத்தில் முடிசூடி ஆட்சி செய்யாத காலகட்டம் அது. வந்து நாயக்கர் ஆட்சியாக இருந்தாலும் கூட பெண்கள்லாம் வந்து அரசியாக இருந்ததில்லை. ஆனால் வந்து காப்பாட்சியராக வந்து இருந்திருக்காங்க. அப்படி மதுரையை ஒரு காப்பாட்சியராக இருந்து ஆட்சி செஞ்சு பிறகு வந்து அரசியானவர் தான் வந்து ராணி மங்கம்மாள். இவருடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது மதுரையை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த சொக்கநாதர் அப்படின்றவருடைய மனைவி தான் இந்த ராணி மங்கம்மாள். அவருடைய கணவர் சொக்கநாதர் வந்து இறந்து போன பிறகு அவருடைய மகன் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர் இவர் தான் வந்து ஆட்சி பண்ணியிருக்கணும். ஆனால் அப்போ வந்து அவருக்கு ரொம்ப சின்ன வயசு, அதனால் வந்து அவர் ஆட்சி பண்ண முடியாது. அதே மாதிரி கணவன் இறந்து போனால் அவன் இறந்து போன அந்த துக்கத்தை தாங்காமல் அவன் இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற அந்த எண்ணம் வந்துட்டா வந்து பெண்கள்லாம் வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க. அதாவது கணவன் இறந்து கணவனை எரியூட்டக்கூடிய அந்த நெருப்பிலே போயிட்டு விழுந்து வந்து செத்து போயிடுவாங்க. இது வந்து நம்முடைய இந்திய பண்பாட்டில் நிறைய இடங்கள்ல வந்து நடந்திருக்கு. நிறைய நம்ம கல்வெட்டு செப்பேடுகள்லாம் வந்து பார்த்துருக்கோம். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா வந்து அவங்களா விருப்பப்பட்டு கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லை அப்படின்னு நம்ம சிலப்பதிகாரத்தில் பார்க்குற மாதிரி தன்னுடைய கணவன் மீதான அந்த அளவு கடந்த அன்பு, அவன் இல்லாமல் வாழ முடியாது என்கிற தவிப்பு, அதுதான் வந்து அவருடைய சேர்ந்து செத்து போயிடலாம் இங்கே உயிர் வாழ்றதை விட அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி அதனுடைய விளைவாகத்தான் அவங்க உடன்கட்டை ஏறி இருக்காங்கன்றதை நம்ம வரலாறுகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை பின்னால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து உடன்கட்டை ஏறுகிற ஒரு தவறான வழக்கம். அளவுக்கு அந்த கணவன் இறந்த பிறகு மனைவிக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அவங்களும் வந்து கணவனோட சேர்ந்து எரிஞ்சு போயிடணும் அப்படின்ற வழக்கத்தை கொண்டு வந்து தப்பாக வந்து மாற்றிட்டாங்க. அதற்கு பிறகு சட்டங்கள் போட்டு அதை இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதை தடுத்திருக்காங்க. அப்படி அந்த காலத்தில் சொக்கநாதர் இறந்த உடனே இந்த ராணி மங்கம்மாள் உடன்கட்டை ஏறி இருப்பாங்க. ஆனாலும் அப்போ தன்னுடைய மகனுக்கு சின்ன வயசு, அவனை தனியாக விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து உயிரோடு இருக்காங்க. தன்னுடைய மகனையும் அரசனாக்க முடியாதுன்றதுனால ஒரு காப்பாட்சியராக இருந்து மதுரையை ஆட்சி பண்றாங்க. அதாவது அரசன் அவர் தான், ஆனால் ஆட்சி பண்றது எல்லாமே அவங்களுடைய தாயார் ராணி மங்கம்மாள். கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய செல்வாக்காலும் தன்னுடைய தனித்திறனாலும் அரசியல் நுணுக்கங்கள்னாலும் மதுரையை ஆட்சி பண்ண ஒரு அரசியாக, ஒரு பெண் அரசியாக வந்து இவர் இருந்திருக்காரு. அரசர்கள்லாம் பண்ண முடியாத நிறைய நற்செயல்கள் எல்லாம் வந்து இந்த ராணி மங்கம்மாள் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து மதுரையை தலைநகரமாக கொண்டு நாயக்கர்கள் ஆட்சி பண்ணாங்க. ஆனா ராணி மங்கம்மாள் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த ராணி மங்கம்மாள் பார்த்தீங்க அப்படின்னா சொக்கநாதருடைய மனைவி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த அவங்க யார் உண்மையிலே வந்து அவங்க அவருடைய அப்பா யாரு, எப்படி அவங்க இவரை திருமணம் பண்ணிட்டாங்க, சொக்கநாதர் திருமணம் பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, சொக்கநாத நாயக்கருடைய தளபதியாக இருந்த தப்பக்குல லிங்கம நாயக்கருடைய மகள் தான் இந்த ராணி மங்கம்மாள். சொக்கநாதர் வந்து உண்மையிலே மங்கம்மாவை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலை. இருந்தாலும் வந்து எதிர்பாராதமாக வந்து அது நடந்து போச்சு. அதனால ராணியாக வந்து பட்டம் சூட்டாமலேயே அவரோடு வந்து வாழ்ந்துட்டு வராரு. உண்மையிலே வந்து அந்த சொக்கநாத நாயக்கருக்கு யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா, தஞ்சாவூரை ஆட்சி பண்ண விஜயராகவ நாயக்கருடைய மகளை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனாலும் ஒரு அரசனாக இருந்தாலும் கூட அவருக்கு அந்த ஆசை வந்து நிறைவேறல. தான் நினைச்ச பொண்ணு வந்து திருமணம் பண்ணிக்க முடியல. அது வந்து தோல்வியில போய் முடிஞ்சு போகுது. அதனால ரொம்ப அவர் வருத்தப்படுறார். ஆனாலும் வந்து இந்த ராணி மங்கம்மாவோட வாழ்க்கை தொடருது. அதனுடைய பயனாக ஒரு குழந்தை பிறக்குது. 3 மாச குழந்தையாக முத்து வீரப்ப நாயக்கர் இருக்கும்போது தான் வந்து இந்த சொக்கநாத நாயக்கர் இறந்து போறார். அதனால அந்த கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர் என்கிற அந்த 3 மாத குழந்தை அரசனாக வேண்டிய சூழ்நிலை. அதனால அவர் வந்து ஆட்சி பண்ண முடியாதுன்றதுனால ராணி மங்கம்மாள் ஆட்சியை தொடங்குறாங்க. ஆட்சி தொடங்கின காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை ஒருத்தர் எப்படி கொடுக்க முடியுமோ ஆரம்பத்திலிருந்தே அதை அவங்க செயல்படுத்துறாங்க. அதே சமயத்துல தன்னுடைய மகனையும் ஒரு சிறந்த ஆட்சியாளராக வந்து அவங்க உருவாக்குறாங்க. அதனால அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளராக உருவாகிறாரு. அவருக்கும் வந்து திருமணம் நடக்குது. சின்ன முத்தம்மாள் அப்படின்றவர் திருமணம் பண்ணிக்கிறார். அதுக்கு பிறகு வந்து அரசனாக இருந்து அவர் ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. எல்லாத்துலேயுமே வந்து ராணி மங்கம்மாவுடைய அறிவுரையோடு தான் அவருடைய ஆட்சி நடக்குது. அதனால ஒரு சிறந்த ஆட்சி அவர் கொடுத்துட்டு வர்றாரு. இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய காலகட்டத்தில் சில தவறுகளை அவர் பண்றாரு.
தாயாருடைய அந்த உதவி இருந்ததுனால அதுலேருந்து மீண்டு மீண்டு வரார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அரசியலை கற்றுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்ல அரசியலை தேர்ச்சி பெறார். கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் ஒரு சிறந்த ஆட்சியை அவர் வந்து கொடுத்துட்டு வராரு. ஆனாலும் கூட எதிர்பாராத விதமாக பெரியம்மை நோயால் தாக்கப்பட்டு 1688 வந்து அவர் காலமானதாக வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஏற்கனவே வந்து ஒரு இழப்பு, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த இழப்பு. 2 அரசர்களை அந்த நாயக்கர்கள் வந்து ஆட்சி வந்து இழக்குது. ஒரு மிகப்பெரிய இழப்பாக வந்து இருக்கு. வேற வழி இல்லாம ராணி மங்கம்மாள் என்ன பண்றாங்க, மீண்டும் அரசியாக உருவெடுக்கிறாங்க. அதனால அந்த பகுதியை ஆட்சி பண்றதுக்கான ஒரு சிறந்த ஆட்சியாளர் இல்லை. அதனால வந்து இவங்களே ஆட்சியாளராக மாறுறாங்க. ஏன் வந்து அந்த மன்னனுடைய மனைவி ஆட்சியாளராக மாறி இருக்கலாமே, அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கருடைய மனைவி வந்து ஆட்சியாளராக வந்திருக்கலாமே, அரசியாக வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்விக்கும் வந்து வரலாற்றில் பதில் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கணவன் இழந்த பிறகு நம்ம உயிர் வாழ முடியாது அப்படின்றதுக்காக குளிக்கிறதுக்காக வச்சிருக்கக்கூடிய அந்த காலத்துல பன்னீர்ல குளிப்பாங்களாம். அந்த குளிக்கிறதுக்கு வச்சிருந்த பன்னீரை வந்து தண்ணீரோட அதிகமாக கலந்து குடிச்சு அதனால ஜன்னி வந்து உயிரிழந்து போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அரசனும் இல்லை, இளவரசன் அரசனாக இருக்கணும். ஆனால் அவன் சின்ன வயசு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அம்மா ராணி மங்கம்மாள் வளர்த்து அரசன் ஆக்குறாங்க. நல்லா ஆட்சி பண்ணுறான். அவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இருந்தாலும் பெரியம்மையினால் இறந்து போகிறான். அதுக்கப்புறம் இவங்க அரசி ஆயிருக்கணும். ஆனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, கணவன் இல்லாமல் வாழ முடியாதுன்னு இறந்து போயிடுறாங்க. இப்போது 3 இழப்புகளை தாண்டி ராணி மங்கம்மாள் தன்னுடைய அந்த நாட்டை இவங்க வழி நடத்தி ஆட்சி பண்ணணும். எவ்வளோ ஒரு கஷ்டமான காலகட்டம் பாருங்க. ஏன்னா எதிரிகள்லாம் எப்போ இந்த ஆட்சியை கவிழ்க்கலாம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ராணி மங்கம்மாள் கொஞ்சம் கூட வந்து மனம் தளராம நம்ம ஆட்சியை வந்து நிலை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க துணிச்சலோடு இறங்குறாங்க. அப்பதான் வந்து முழுமையாக ஒரு ராணி அப்படின்ற ஒரு பெருமையோடு 1706 அந்த காலகட்டத்தில் இவங்க அரசியாக பொறுப்பேற்கிறாங்க. ராணி மங்கம்மாள் ஒரு நாயக்கர் வம்சத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு ராணியாக ஒரு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிறாங்க. அவருடைய காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து ரொம்ப ஒரு நட்புறவு பாராட்டி இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க பெரிய பேரரசெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் பலம் பலவீனம் ரெண்டுமே வந்து தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்க கூட வந்து ஒரு நல்லுறவை எப்பவுமே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இருந்தாலும் கூட தஞ்சை மராட்டியர்கள், முகலாயர்கள், திருவாங்கூர் அரசு இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க. இருந்தாலும் கூட ரொம்ப திறமைசாலியான ராணி மங்கம்மாள் எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முகலாயர்கள் ஒரு பெரிய சவாலாக இருக்காங்க. குறிப்பாக வந்து முகலாய பேரரசர் அவுரங்கசீப், அவர் சாதாரண அரசர்லாம் இல்லை, ஒரு பேரரசர். அவர் என்ன பண்றாரு, தக்காணம் வரைக்கும் தன்னுடைய பேரரசை விரிவு பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அவர் ரொம்ப தீவிரமாகவும் இருக்கார். அதனால அப்படி விரிவுபடுத்திட்டே போகும்போது இங்க தமிழ்நாட்டினுடைய பல பகுதியெல்லாம் வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றத ராணி மங்கம்மா கவனிச்சுட்டே வராங்க. அப்படி விரிவுபடுத்துறதுக்கான செயல்பாடுகள்ல ரொம்ப தீவிரமாக அவுரங்கசீப் இறங்கும்போது இந்த தென்னிந்தியா தென்பகுதியை கைப்பற்றுவதற்கான ஒரு ஆளை வந்து அனுப்புறாரு. அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தளபதியான சல்பிகார் அலிகான். இந்த சல்பிகார் அலிகான் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் பெற்ற ஒரு தளபதியா வந்து இருந்திருக்காரு. அவர் என்ன பண்றாரு, செஞ்சி கோட்டையில பதுங்கி இருந்த மராட்டிய மன்னன் ராசாராமை வந்து கைது பண்றதுக்காக வர்றார். பயங்கரமான ஒரு போர் தொடர்ந்து நடக்குது. அவரை முற்றுகையிட்டு வந்து தாக்குறாங்க. இருந்தாலும் கூட செஞ்சி கோட்டைக்குள்ள அவர் பதுங்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் செஞ்சி கோட்டையில் அவர் பதுங்கி இருந்தாரு. இவங்களும் விடாம அந்த சல்பிகார் அலிகான் வந்து அந்த முற்றுகையை தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இதே வேலையா இருந்தோம் அப்படின்னா நம்ம நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும் அப்படின்றதுனால இன்னும் அங்க நம்ம கொண்டு வந்த படைகளை அக்கம் பக்கம்லாம் அனுப்பி அங்க இருக்கிற பகுதிகளை சூறையாடலாம், அங்க இருக்கக்கூடிய சிற்றரசர்களை எல்லாம் வந்து மிரட்டி காசு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அது பலனளிக்குது. அதனால பல தமிழக அரசர்களை, அதாவது சேர சோழ பாண்டியர்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி தமிழகத்தை ஆட்சி பண்ண பல அரசர்களை சிற்றரசர்களை வந்து பணிய வைக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து வரி வாங்குறாங்க. அது மாதிரி மைசூர் மன்னர், தஞ்சை மராட்டியர் இவங்கெல்லாம் வந்து அடிபணிஞ்சு போயிட்டு இவங்களுக்கு வரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அவுரங்கசீப் தலைமையிலான அந்த அரசு, அவர் அனுப்பின அந்த பிரதிநிதி சல்பிகார் கான் அவங்களுக்கு வந்து வரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வந்து ராணி மங்கம்மாள் என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம எதிர்க்கலாமா பணிஞ்சு போலாமான்னு யோசிக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மதிநுட்பம் வாய்ந்த ராணி மங்கம்மாள் ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னா, நம்முடைய படைபலத்தை வச்சுக்கிட்டு முகலாய பேரரசரை எதிர்க்க நம்ம முடியாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், பணிந்து போய்விடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. சில நேரங்கள்ல நமக்கு தோணும், இதெல்லாம் வந்து அடிமைத்தனம், இதெல்லாம் நம்ம பணிஞ்சு போகலாமா, வீரமிக்க நம்ம வந்து பணிஞ்சு போனோம்னா அது ரொம்ப கேவலமா இருக்கும்ட்டு.
ஆனால் சில நேரங்கள் இது தேவைப்படுது அப்படின்றத இது ராஜதந்திரமாக வந்து சில அரசர்களும் அரசியர்களும் பயன்படுத்தியிருக்காங்க. இல்லைன்னா வந்து நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். பொருள் இழப்பு, அதே மாதிரி உயிர் இழப்பு, நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதனால ஒரு மன்னன் அப்படின்னா வந்து தன் நாட்டு மக்களை காப்பாற்றணும், அந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்ட ராணி மங்கம்மாள் தன்னுடைய மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த முகலாய பேரரசரோடு பணிஞ்சு போறாரு. அதனுடைய நிலைப்பாட்டை நான் வந்து உங்களுக்கு பணிஞ்சு தான் போறேன்றதை காமிக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்றாங்க, விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் அந்த தளபதி சல்பிகார் அலிகானுக்கு அன்பளிப்பாக கொடுத்து, எங்க நாட்டின் மேல போர் தொடுக்காதீங்க, நான் உங்களுக்கு எதிராக இல்லை என்கிற நிலைப்பாட்டை சொல்லிடுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம கூட வந்து இவங்க நண்பர் ஆயிட்டாங்க, அதனால வந்து இவங்களை நம்ம தாக்கக்கூடாதுன்ற முடிவுக்கு முகலாய பேரரசர் வந்துடுறார். அதே வந்து வேற மாதிரி மாறுது. என்ன அப்படின்னா, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், உங்களை யாராவது தாக்குனான்னா அவங்கள நாங்க தாக்கி அழிக்கிறோம், உங்களுக்கு நான் உதவி பண்றோன்ற அளவுக்கு முகலாய பேரரசர் அவருடைய தளபதி ராணி மங்கம்மாளுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய பயனாக பார்த்தீங்கன்னா, மராட்டியர்கள் கிட்ட இழந்த பகுதிகளை எல்லாம் இவங்க மீட்டுட்டு வராங்க. அதே மாதிரி உடையார்பாளையம் சிற்றரசர்கள்லாம் வந்து கைப்பற்றி வச்சிருந்த மதுரை பகுதிகள்லாம் வந்து மீட்டுட்டு வராங்க. அது ரொம்ப முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் சல்பிகார் அலிகான் என்கிற முகலாய பேரரசர் அவுரங்கசீப்புடைய தளபதி. அவர் தான் வந்து இந்த போர் இவங்களெல்லாம் அடக்கி ஆள்றதுக்கு, அந்த பகுதிகளை மீட்டு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்கிறார். அடுத்து இவங்களுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா, மதுரை நாயக்க அரசர்களுக்கு வந்து உட்பட்ட ஒரு சிற்றரசாக இருந்தது தான் திருவிதாங்கூர். திருவிதாங்கூர் சமஸ்தானம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய மன்னனாக இருந்தவர் ரவிவர்மா என்கிற மன்னன். அவர் என்ன பண்றாரு, காலகாலமாக வந்து வரி கட்டிட்டே வர்றாரு. என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு வந்து நான் வரி கட்ட முடியாது அப்படின்னுறார். இப்போ வரி கட்ட முடியாது அப்படின்னா வந்து அது எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாருன்னா, கல்குளம் அப்படின்ற இடத்துல நாயக்கருடைய படையெல்லாம் வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த படைகள்லாம் தாக்கி அழிக்கிறார். அப்போ ராணி மங்கம்மாள் முடிவு பண்ணிடுறாங்க, ஓஹோ இவர் வந்து வரிக்கும் கட்ட மாட்டாரு, நம்ம படை அழிக்கிறாருன்னா இவர் சண்டைக்கு தயாராகிறார் அப்படின்னு அர்த்தம். இவர் சும்மா விடக்கூடாதுன்றதுக்காக அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது திருவிதாங்கூரை அழிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படையை வந்து அனுப்புறாங்க. அதை நான் அரசன் வந்து ரொம்ப திமிரு ஆயிட்டா இல்லையா, அவனுடைய திமிரை அடக்கணுன்றதுக்காக ஒரு படையை அனுப்புறாங்க. அப்படிப்பட்ட அந்த படைக்கு தலைமை தாங்குவர் யாருன்னா தளவாய் நரசப்பையா அப்படின்ற ஒருத்தர் தான். அவரும் வந்து தலைமை தாங்கி போறாரு. தன்னுடைய வீரதீர செயல்களால் அடிமைப்படுத்துறாரு. அவங்க சரி நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், எங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அடிபணிஞ்சு போகிறாங்க. நீ தான் வரி கட்ட மாட்டேன்னு சொன்னியே, நீ வரி கட்டாதனால எங்கள் பெரிய இழப்பு, அதனால் நீ என்ன பண்ணு, நான் கேட்குறதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. என்னெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்கன்னா பொன், பீரங்கி உள்ளிட்ட பல பொருட்களை அந்த திருவிதாங்கூர்லேருந்து இந்த படை தளபதி தளவாய் நரசப்பையா அப்படின்ற அந்த படை தளபதி வந்து வாங்கிட்டு வராரு. அதனால் பெரிய சந்தோஷம் ராணி மங்கம்மாளுக்கு. சிறப்பாக வந்து ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அப்போது தஞ்சாவூரை ஆட்சி பண்ணிட்டு இருந்த மராட்டியர்கள், அதே மாதிரி மதுரை ஆட்சி பண்ணியிருந்த இந்த நாயக்கர்கள், இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்லுறவு இல்லை, திரும்ப திரும்ப சண்டை வந்துகிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் தஞ்சை ஆட்சி பண்ண மராட்டிய மன்னர் யார் அப்படின்னா ஷாஜி அப்படின்றவர் தான் ஆட்சி பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, மதுரை நாயக்க மன்னர்களுக்கு சொந்தமான பல பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றிட்டே வர்றாரு. சண்டை போட்டு சண்டை போட்டு அப்படியே கைப்பற்றிட்டே வர்றாரு. அந்த காலகட்டத்தில் தளவாய் நரசப்பையா அப்படின்றவரை திரும்ப வந்து அனுப்பி விடுறாங்க. அது மிகச்சிறந்த ஒரு வெற்றி தளபதி அவர், அதனால் அவரை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தஞ்சாவூரை அடைந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தஞ்சை மராட்டிய மன்னர் ஷாஜி அவரை வந்து பயமுறுத்தி இழந்த பகுதிகள்லாம் வந்து மீட்டுட்டு வராரு. அதே மாதிரி பெரும் பொருளை திரையாக பெற்றுக்கொண்டு வரார். இப்படி ரொம்ப நல்லா வந்து போயிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட எதிர்பாராத விதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே முகலாய அரசு தக்காணத்தை தன்னுடைய கீழே கொண்டு வரேன்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மைசூர் மன்னன் சிக்கதேவராயன் அப்படின்றவர் என்ன பண்றான், தன்னுடைய பகுதியெல்லாம் விரிவுபடுத்தணும்னு முடிவு பண்ணி மதுரையினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சேலம், கோயம்புத்தூர் அந்த பகுதிகளை சண்டை போட்டு வந்து அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போயிடுறான். இப்போ இது ராணி மங்கம்மாளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. இந்த பகுதிகளை எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, அந்த படையும் வந்து வெற்றியை தேடி கொடுக்குது. அதனால ராணி மங்கம்மாளுடைய ஆட்சி ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாக வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் வந்து இன்னொரு சவால் வந்து காத்துட்டு இருக்கு. அதாவது சிக்கதேவராயன் அப்படின்ற மன்னன் என்ன பண்றான், தஞ்சாவூர் அப்புறம் திருச்சி இந்த பகுதிகளுக்கு நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய காவிரி ஆத்து குறுக்க வந்து ஒரு அணை கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். அதற்கான நிறைய முயற்சி எடுத்து என்ன பண்றான், ஒரு அணையை வந்து கட்டிட்டு வரான். அந்த சமயத்துல இந்த ராணி மங்கம்மாள் என்ன பண்றாங்க, தஞ்சாவூரோட வந்து சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதான உடன்படிக்கையோட போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்ட்டு. அதனால வந்து சண்டையெல்லாம் வேணாம், இதுக்காக சண்டை போட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கிக்கிறாங்க. அதாவது தஞ்சை மதுரை கூட்டுப்படை அப்படின்ற ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்வு காணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனாலும் கூட அந்த சமயத்தில் ஒரு பயங்கரமான மழை பெஞ்சு இந்த அணையை கட்ட விடாமல் செஞ்சிருது. அணையில் வந்து நீர் தேங்கலை. அதனால் வந்து பெரிய ஒரு பாதிப்பை வந்து இந்த மதுரை நாயக்கர்கள், அதாவது மதுரை நாயக்கர்கள் தான் இப்போ திருச்சிக்கு வந்துட்டாங்க இல்லையா, இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த நாயக்கர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தலை. அதனால் அதிலிருந்தும் ராணி மங்கம்மாள் அவங்களுடைய ஆட்சி வந்து தப்பிக்குது, அதாவது பெரிய இழப்பை சந்திக்காம. ஆனாலும் கூட ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு போர் மிகப்பெரிய ஒரு தோல்வியை ராணி மங்கம்மாளுடைய ஆட்சிக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த ராணி மங்கம்மாள் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளரோட வந்து போருக்கு வந்து ஆயத்தமாகறாங்க. ஒரு பெரிய வெற்றியை பெற்ற ஒரு அரசி, ஒரு வெற்றி தளபதியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசி அப்படின்னும் போது மற்றவங்களை ஜெயிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதாவது சிற்றரசு ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதனால என்ன பண்றாங்க, இவங்க வந்து சண்டைக்கு வந்து தயாராகிறாங்க. அந்த காலகட்டத்தில் ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதி அப்படின்றவர் என்ன பண்றாரு, மதுரைக்கு எதிராகவும் தஞ்சாவூருக்கு ஆதரவாகவும் வந்து செயல்படுறார். அந்த ரெண்டு அரசுகளுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் ராணி மங்கம்மாள் இந்த ரகுநாத சேதுபதியை எதிர்க்க வேண்டியதாகுது. ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடக்குது. எப்பவுமே வந்து நம்முடைய தளபதி தளவாய் நரசப்பையா வந்து அவர் இருந்தார்னா போர் வெற்றி தான். ஆனாலும் எதிர்பாராதமாக அந்த போர்ல வந்து அவர் இறந்து போறாரு, வீர மரணம் அடைகிறாரு. அதுவே வந்து அந்த போருடைய தோல்விக்கு காரணமா இருக்குது. ஏன்னா ஒருத்தர் நம்பி தான் அந்த படை நடக்குது. அதனால அவர் வந்து இறந்து போன உடனே வந்து அந்த போர் ஒரு தோல்வியை தழுவக்கூடிய நிலை ஏற்படுது. வேற யாரும் வந்து அதை முன்னிருந்து அந்த போரை நடத்தி வெற்றியை தேடி கொடுக்கல. அதனால வந்து விரைவிலேயே ராணி மங்கம்மாளுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து வருது. இருந்தாலும் கூட இவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் நிறைய நல்லதை இவங்க பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமய பொறை அப்படின்றாங்க. அதாவது யாருக்கு என்ன சமயம் பிடிச்சிருக்கோ அவங்க அதை எடுத்துட்டு போட்டுமே, அதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஒரு பொதுப்படையான ஒரு ஆட்சியை கொடுத்தவங்க அப்படின்னு சொன்னால் ராணி மங்கம்மாளை சொல்லலாம். அதனால யாரையும் வந்து கட்டாயப்படுத்தலை, நீங்கள் எதான் வந்து பண்ணணும்லாம் கட்டாயப்படுத்தலை, அவங்கவுங்க விருப்பப்பட்டபடி வந்து விருப்பப்பட்ட கடவுளை வழிபட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இவங்களுடைய காலகட்டத்தில் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து பல்லக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, பொன்னணிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து ஆணி திங்கள் அந்த ஊஞ்சல் திருவிழான்னு சொல்லுவாங்களே, அந்த ஊஞ்சல் திருவிழா நடத்துறதுக்கான ஏற்பாடுகள்லாம் இவங்க தான் அந்த காலத்தில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னா ரொம்ப பிடிக்கும். அங்கே நடக்கக்கூடிய திருவிழான்னா அவ்வளவு பிடிக்கும் ராணி மங்கம்மாளுக்கு. அந்த மாதிரி அங்கே நடக்கக்கூடிய அந்த திருவிழாவை நேரில் போய் கண்டுகளிப்பாங்க.
அந்த திருவிழாவில் அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய செங்கோலை கொண்டு போயிட்டு அந்த அம்மன் முன்னாடி வச்சு வழிபட்டு எடுத்துட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை முழுமதியாக இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி நன்னாளில் பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள், இளவரசர் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்களாம், தமுக்கம் அரண்மனை அப்படின்ற இடத்துல வந்து தங்கியிருப்பாங்களாம். அங்கே தங்கியிருந்து மீனாட்சி திருமணத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதையும் இவங்க உட்காந்து பார்த்து ரசிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு, கலை, கலாச்சாரம் இதில் ஆர்வம் இருக்கக்கூடியவங்களா வந்து இருந்திருக்காங்க. இவங்க ஒரு இந்துவா இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், வேற்று மதத்தவர்கள், குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து மதிச்சிருந்திருக்காங்க. சில நேரங்களில் மதம் சார்ந்தவர்களையும் வந்து கைது பண்ண நேரிடக்கூடிய காலகட்டம் அப்பயே இருந்திருக்கு. இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து கைது பண்ணி விடுதலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த விதமான மதம் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றல ரொம்ப குறிக்கோளாக இருந்திருக்காங்க ராணி மங்கம்மாள். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு மானியமெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நல்வாழ்வு, அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் வளரணுன்றதுக்காக நிறைய உதவிகளை செஞ்சு பள்ளிவாசல்லாம் வந்து கட்டி கொடுத்து, அதே மாதிரி திருச்சியில் இருக்கிற நிறைய நிலங்களை எல்லாம் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து உதவி செஞ்ச ஒரு ராணியாக இந்த ராணி மங்கம்மாள் வாழ்ந்து. இது மட்டும் இல்லாமல் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் வந்து பசி பட்டினால வாடக்கூடாதுன்றதுக்காக மங்கம்மாள் சத்திரம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதுன்னா எப்போ பார்த்தாலும் தங்குறதுக்குன்னு சத்திரமா இது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சத்திரம்னா யார் வேணா வரலாம், யார் வேணா தங்கலாம், யார் வேணா சாப்பிடலாம். அந்த மாதிரியான ஒரு சத்திரத்தை, மங்கம்மாள் சத்திரத்தை இவங்க வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நிறைய சாலைகளை போட்டிருக்காங்க. அதே மாதிரி குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மதுரைக்கு நடுவில் ஒரு நெடுஞ்சாலை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மங்கம்மாள் சாலைன்னு வந்து பேர் இருந்திருக்கு. அதே மாதிரி அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் மனிதர்கள் மட்டும் இல்லை, மற்ற உயிரினங்களும் வந்து நல்லா வாழணுன்றதுக்காக நிறைய நற்செயல்களை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து காளை, பசு, அது மாதிரி குதிரை, நிறைய உயிரினங்கள்லாம் வந்து வெயில் காலத்தை ரொம்ப கஷ்டப்படுன்றதுக்காக அது தண்ணி குடிக்கிறதுக்காக நிறைய நிறைய தண்ணி தொட்டிகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு வந்து குடிநீர் தேவை நிறைய இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு நிறைய கிணறு வெட்டி கொடுத்துருக்காங்க. ஊருணிகளை சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி பல வகைகளிலும் மக்களின் அரசியாக வாழ்ந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நல்ல தொழில் வளம், நல்ல வணிக வளம் நிறைந்த ஒரு பகுதியாக அந்த திருச்சி, மதுரை இந்த பகுதியெல்லாம் வந்து இருந்திருக்கு. அதுக்கெல்லாம் வந்து காரணமாக இருந்தவங்க இந்த ராணி மங்கம்மாள் அப்படின்றவங்க தான். ஒரு காலகட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றில் ஒரு பெரிய அளவிலான வெள்ளம் ஏற்படுது, வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் கூட அவங்களுக்கான உணவு, உடை, உறைவிடம் என்று சொல்லக்கூடிய அத்தியாவசியமான அத்தனையும் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம மழை வெள்ளம் வந்துச்சுன்னா அவங்கள வேற இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து பாதுகாத்து வைப்போம் இல்லையா? அப்படி வந்து அந்த காலத்திலே ராணி மங்கம்மாள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடிசையெல்லாம் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்காக அங்கே வாழ்ந்த மக்களுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு பெரிய ஊரையே உருவாக்கி கொடுத்து அங்கே நிறைய வீடுகள் கட்டி கொடுத்து அவங்கள வந்து அந்த இடத்துல வாழ வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நட்பண்பு மிக்க ஒரு தாய் மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய ஒரு அரசியாக இவங்க இருந்திருக்காங்க. ஆனாலும் கூட இவ்வளவு நல்லது பண்ணியும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சோகமான நிகழ்வு, தான் வளர்த்த பேரன், ஏன்னா மகனையும் வளர்க்குறாங்க, அதே மாதிரி பேரனையும் நல்லபடியாக தான் வளர்க்குறாங்க, ஒரு நல்ல அரசனாகிறாங்க. இருந்தாலும் கூட இவங்க வெளியில் வந்து போர் அரசியல் இதிலே வந்து நேரத்தை வந்து செலவழிச்சதுனால தம் பேரன் கூட அதிகமாக வந்து நேரம் செலவழிக்கலை. அதாவது குழந்தையிலேருந்தே கொஞ்சி வளர்க்கலை, அந்த பாசம் வந்து குறைஞ்சி போகுது. ஒரு காலகட்டத்தில் அந்த பேரன் வந்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் வந்து தவறான வழியை நோக்கி போயிடுறான். ராணி மங்கம்மாள் என்ன முயற்சி பண்ணியும் கூட அவனை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு வர முடியல. ஏன்னா வந்து ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்ற மாதிரி அவன் முதல்ல வந்து தவறான வழியில போக ஆரம்பிச்சிட்டான். அதனால அவனை திரும்ப வந்து கொண்டு வரவே முடியல. அவன் ஆட்சி பண்ண காலகட்டத்தில் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட ஆரம்பிக்கிறாங்க. நாடு வந்து சீர்குலைஞ்சு போகுது. ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் என்ன பண்ணுவாங்களோ அத்தனை துன்பங்களையும் குடிமக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரசனாக வந்து மாறுறான். இதனால வந்து மக்கள் கொதிப்படைகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து தாங்கிக்க முடியாம போராட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டே இருக்கு. அப்போ வந்து ஒருத்தன் என்ன பண்றான், அந்த வரிச்சுமை தாங்க முடியாம கோயில் பணியாளன் ஒருத்தன் என்ன பண்றான், கோயில் கோபுரத்து மேலேருந்து குதிச்சு வந்து உயிர் துறக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையெல்லாம் வந்து அந்த நாட்டில் உருவாகுது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராணி மங்கம்மாள் வந்து ரொம்ப பெரிய வருத்தம் அடைகிறாங்க. அதனால பாட்டியை வந்து புரிஞ்சிக்க முடியலை. ராணி மங்கம்மாளை எதிரியா பார்க்க ஆரம்பிக்கிறான். ஒரு காலகட்டத்தில் அவங்கள சிறைச்சாலையில போடுறான். தன்னை வளர்த்து ஆளாக்குன ஒரு தாய், சரி, அந்த தாயினுடைய இடத்துல இருந்து செஞ்ச தன்னுடைய பாட்டியை வந்து அந்த பாசத்தை மறந்துடுறான். அவங்க செஞ்ச நல்லதெல்லாமே கண்ணுக்கு தெரியாம போது அவங்களே தூக்கி சிறையில போடுறான். இதிலே வந்து மனம் ஒடிஞ்சு போயிட்டு அந்த வீர மங்கை ராணி மங்கம்மாள் 1706 இந்த உலகத்தை விட்டு மறைந்து ஒரு வரலாற்றில் இருந்து ஒரு மறைக்க முடியாத ஒரு பேராக நிலைநிறுத்தி விட்டு போயிடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த ராணி மங்கம்மாள் பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு அரசியாக வந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. எவ்வளவு சூழ்நிலை, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கூட ஒரு பெண் நினைச்சா இந்த உலகத்தில் வாழலாம், எதை வேணா சாதிக்கலாம் அப்படின்ற ஒன்றை வந்து அவங்க அந்த அற்புதமான உத்வேகத்தை அவங்க வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அதனுடைய விளைவாகத்தான் அவங்க இறந்த பிறகு, அதே மாதிரி மன்னனும் இறந்த பிறகு அந்த மன்னனுடைய மனைவி விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடைய மனைவியான மீனாட்சி ராணியாக பதவியேற்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பெண் அரசி கிடையாது. ஆனால் ராணி மங்கம்மாள் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்ததுனால, அதெல்லாம் வந்து பார்த்ததுனால பின்னால் வந்து இந்த விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடைய மறைவுக்கு பிறகு ராணி மங்கம்மாளும் இறந்து போனதுனாலையும் ராணி மீனாட்சி ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை தரக்கூடிய ஒரு ராணியாக வந்து பதவியேற்கிறாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அம்ம நாயக்கனூர் போரில் வந்து ராணி மீனாட்சி தோற்று போகிறாங்க. சந்தா சாஹிப் அவங்களுடைய படை வீரர்கள்லாம் கைது பண்ணுறாங்க. அவமானத்தால் ராணி மீனாட்சி தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த மதுரை நாயக்கருடைய ஆட்சி ஒரு முடிவுக்கு வருகிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இந்த நாயக்க மன்னருடைய ஆட்சியை பற்றிய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராணி மங்கம்மாளை போல இன்னும் நிறைய பேர் வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு பெண்ணால் என்ன சாதிக்க முடியும், என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கெல்லாம் பதிலாக இன்றைக்கு இங்கே மண்ணில் மட்டுமல்லாமல் விண்ணிலும் தன்னுடைய காலடியை பதித்து வெற்றிகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்கள்லாம் வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு வராங்க. ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானமாக எல்லா துறைகளிலும் பெண்கள் பணியாற்றிட்டு வராங்க. அப்படிப்பட்ட அந்த உத்வேகம் இன்றைக்கு இருக்கு. ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் ராணி மங்கம்மாள் வந்து வாழ்ந்து ஒரு சரித்திர சாதனை படைச்சிருக்காங்கன்றதை இந்த காணொளி மூலமாக நம்ம விரிவாக பார்த்தோம். இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றிகள். இன்னும் நிறைய வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.